ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம நகர மீன் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதை வச்சு குழம்பு வைக்க போகிறோம். 1 கிலோ வாங்கிட்டு வந்தேன். மஞ்சத்தூள் உப்பு போட்டு உரசி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். புளி எலுமிச்சம்பழம் அளவு எடுத்திருக்கேன். அந்த மீனுக்கு அது போதும். ரொம்ப புளி இருந்தால் நல்லா இருக்காது, அதனால் கொஞ்சம் தான் போட்டிருக்கேன். தக்காளி பழம் கூட எப்பவும் நான் போடுவேன். ஒரு 5-6 பழம் வெட்டி வச்சுருக்கேன். வெங்காயம் ஒரு 2 வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா 2, மாங்காய் 4 துண்டு நறுக்கி வச்சுருக்கேன். கத்திரிக்காய் ஒரு 4 கத்திரிக்காய் நறுக்கி வச்சுருக்கேன். இது வேலூர் கத்திரிக்காய், முள்ளு கத்திரிக்காய் நல்லாயிருக்கும் குழம்புக்கு, அதனால் இதை வாங்கிட்டு வந்தேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. வெந்தயம் போட்டுக்கிறேன். சீரகம் 2 போட்டுக்குருவோம். வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். வதங்கினதுக்கப்புறம் வெங்காயம் வதங்குறதுக்கு 2 உப்பு போட்டிருக்கேன். அதுக்கடையில் நம்ம குழம்புக்கு கரைச்சிக்கலாம். 2 ஸ்பூனு மிளகாத்தூள், மல்லித்தூள் ஒரு 2.5 ஸ்பூன் போட்டுக்கலாம். அந்த மீனுக்கு தகுந்த அளவு மசாலா போட்டிருக்கேன். கரைச்சி வச்ச புளியை மசாலாவோட சேர்த்து கரைச்சி வச்சுக்கலாம். அது கூட 2 தக்காளி போட்டு பிணைஞ்சிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளியை போட்டுக்கலாம். உப்பு சேர்த்துக்கிறேன்.
போட்டு நல்லா கரைச்சி வச்சுக்கணும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. எப்போவுமே நல்லா கனியாக வதக்கிடணும் தக்காளி, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. இப்போ கத்திரிக்காயை போட்டு வதக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடணும். மூடி வச்சு வதக்கலாம், கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். பாருங்கள், நல்லா வதங்கிருக்கு கத்திரிக்காய். சேர்த்து வதங்கினா நல்லா தான் இருக்கும். மிளகாத்தூள் ஒரு நேரத்துக்காக கொஞ்சோண்டு சேர்த்துக்கிறேன். நான் ஏற்கனவே குழம்புல போட்டிருக்கேன். மிளகாத்தூள்லாம் போட்டு கரைச்சாச்சு, அதுக்கு கொஞ்சோண்டு போட்டிருக்கேன். பாருங்கள், கத்திரிக்காய் நல்லா வதங்கிடுச்சு. நல்லா வதங்கிடுச்சு. இப்போ குழம்பு தூக்கி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிட்டேன். மூடி வச்சிடலாம். குழம்பு கொதிச்சிருச்சு. கத்திரிக்காய் இன்னும் வேகலை, மூடி வச்சுருவோம், வேகட்டும். நல்லா கத்திரிக்காயெல்லாம் வெந்துருச்சு. மாங்காய் போட்டுக்கலாம். மாங்காய் சேர்த்து வெந்தானே மீன் போட்டுக்கலாம். மீன் கடைசியாக தான் போடணும், இல்லாட்டி உடஞ்சி போயிடும். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் லாஸ்ட்டாக போட்டு மீனை போட்டு ஒரு கொதி கொதிக்க வச்சு அமுத்திட வேண்டியது தான். மாங்காய்லாம் வெந்திருக்கும். இப்போ மீனை போட்டுடலாம்.
மூடி வச்சிருவோம், ஒரு கொதி கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு மீன். நல்லா மள மளன்னு ஒரு கொதி கொதிச்சிருச்சு. மீன் உடஞ்சி போயிடும் பாருங்கள். சூப்பரான நகர மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கத்திரிக்காய் மாங்காய் போட்டது. கத்திரிக்காய் மாங்காய்லாம் போட்டு சமைச்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். மீனோட சேர்த்து சாப்பிட நல்லாயிருக்கும். மீன் குழம்புக்கு நாங்கள் எல்லாம் போடுவோம் அதெல்லாம். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள்.
இந்த வீடியோலாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீன் வந்துருச்சு. பாய்.